நான்காவது வருடமாக வெற்றிகரமாக உங்கள் அனைவரின் ஒத்துழைப்போடும் நடத்தி கொண்டிருக்கிற மாரத்தான் போட்டியிலே பங்கு பெறுகிற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகளை வழங்கி கௌரவிக்க இருக்கிறார்கள். இருக்கிற தம்பி சதீஷ்குமார் அவர்களின் மாவட்டத்துக்கு உட்பட்ட பொறுப்பாளர்களை எல்லாம் சந்தித்து உரையாற்ற இருக்கிறார்கள். மீண்டும் 8ஆம் தேதி அன்றைக்கு திங்கட்கிழமை பொறுப்பாளர்களை சந்திக்க இருக்கிறார்கள். அந்த 9ஆம் தேதி வரை, அதற்கு பிறகு ஈரோடு மாவட்டம் இவ்வரையில் நாம் ஒவ்வொருவரும் போர்ப்படை தளபதிகளாக இருந்து நம்முடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்களுக்கு சிறப்பான வருட வருடம் நாம் ஆலோசனை கூட்டங்களை இங்கே நாம் நடத்துவோம். அது பொருட்டு இந்த கூட்டம் இங்கே நடைபெறுகிறது. இடையிலேயும் நம்முடைய அன்பான அழைப்பினை ஏற்று வருகை தந்த அனைத்து மாவட்ட கழக செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என்று வருகை தருகிற போது கிடையாது. அவருக்கு பாடங்களை சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே தலைவர் மீது நாம் கொண்டிருக்கிற மாறாத பற்றின் காரணமாக அனைவரும் சென்று கூடி நின்று வரவேற்போம், வழி அனுப்புவோம். அதே போலதான் இந்த முறையும் 7ஆம் தேதி நடைபெறுகிற நிகழ்ச்சிகளிலேயும் இங்கே வருகை தந்திருக்கிற மாவட்ட கழக செயலாளர்கள், நகர கழக செயலாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர், வட்டக்கழக செயலாளர்கள் எல்லாம் அவரவர்கள் பகுதிகளிலே இருந்து தலைவர் அவர்களை வரவேற்பதற்கு உங்கள் மாவட்ட செயலாளர் அவர்கள் இந்த கூட்டத்தை நாம் தொடங்கி இருக்கிறோம். மாநில தகவல் தொழில்நுட்ப பிரிவின் ஆண்கள் பிரிவு துணை செயலாளர் தம்பி சுப்பையன் அவர்களை நடைபெறுகிற மாரத்தான் என்பது இங்கே இருக்கிற உங்கள் அனைவருக்கும் தெரியும். நேரடியாக பிள்ளைகளுக்கு பரிசு வழங்கினார். இரண்டாவது முறையாக நடைபெற்ற வாரத்தின் போது தவிர்க்க முடியாத காரணத்தால் நம்முடைய பொதுச் செயலாளருக்கு வர இயலாவிட்டாலும் கால சூழ்நிலை பல்வேறு வேலைப்பளுவின் காரணமாக அவர்.